வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். உங்களுக்கு உங்கள் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். ஒரு நிமிடம் நீங்கள் எங்களுக்காக ஒதுக்கி இவர்கள் என்ன பேசுகிறார்கள், தமிழ் சார்ந்த விடயங்களை பேசுகிறார்களா அல்லது தமிழர்களுக்கான நிகழ்வுகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்களா, நாம் ஆதரிக்காவிட்டால் வேறு யார் ஆதரிப்பார் என்கின்ற கேள்வியோடு ஒரு கணம் சிந்தித்தால் நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இன்று நாடாளுமன்றத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு சபாநாயகர் ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுக்கிறார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கே தெரியாது சபாநாயகர் நமக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுப்பாரா என்கின்ற கேள்வி. ஆனால் திடீரென்று சபாநாயகர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது பேசலாம் என்று அறிவிக்கின்றார். அப்படி அறிவிக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அதற்கு முன்பாக எடுத்து வைத்த சில விடயங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார். அது என்ன விளக்கம் என்றால், ஒரு குறிப்பிட்ட உணவு விடுதியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சகோதரி கௌசல்யா அவர்களும் சென்றிருந்த பொழுது அங்கு நடந்த சில தேவையற்ற சில பிரச்சனைகளின் காரணமாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கோபத்தோடு ஒருவரை தாக்கியதாகவும் அந்த தாக்குதலில் அவர் காயமடைந்து மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றார் என்றும் காவல்துறை அதிகாரிகள் இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்தார்கள் என்கின்ற விடயமும் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பின்பு தாக்குதலுக்கு உள்ளானவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் மன்னிப்பு கே கேட்டுக்கொண்டார். தான் செய்தது தவறு என்பதை முன்னிலைப்படுத்தி அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் என்கின்ற செய்திகள் நம்மால் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த இடத்தில் தவறாக நடந்தாரா அல்லது அவர் நடப்பதற்கான களத்தை எதிரா எதிராக இருந்தவர்கள் உருவாக்கினார்களா என்கின்ற கேள்விகளுக்கான விடைகளை மையப்படுத்தி நானும் ஒரு பெரிய காணொலியை வெளியிட்டிருந்தேன். இப்பொழுது இந்த சம்பவத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான ஒரு களத்தை எடுத்து பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா வழக்கம் போல தனக்கு என்ன ஒரு கோபக்கணைகளோடு பேச தெரியுமோ அதே நிலைப்பாட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது ஒட்டுமொத்த நாடாளுமன்றமே அவருடைய பேச்சை உன்னிப்பாக கவனிக்கிறது. இன்னொரு புறம் ஒரு பரபரப்பான சூழலும் அங்கு நிலவுகின்றது. சகோதரி கௌசல்யா அவர்களுக்கு நடந்த இகழ் அந்த ஒரு இகழ்வான நிகழ்வை மையப்படுத்தியதின் வெளிப்பாடால் தான் இந்த மோதல் ஆரம்பித்தது என்பதை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டது குறிப்பிட்ட பொழுது மனதிற்குள் உண்மையிலே ஒரு பெருமிதம் இருக்கத்தான் செய்தது. தன்னை நம்பி பயணிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இழுக்கு வருகின்ற பொழுது அந்த இடத்தில் தன்னுடைய உயிரை விட அந்த பெண்ணுடைய மானம்தான் பெரிது என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை வைத்தியர் எடுத்திருக்கிறார் என்கின்ற விடயம் உண்மையிலே பெருமைப்பட நம்மை பார்க்க வைத்தது. இன்னொரு விடயத்தையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அது இன்று ஒரு வலையொலியில், அதாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய பல செய்திகளை அந்த வலையொலியில் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி குறிப்பிட்டிருந்த பொழுது இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அது தமிழினத்தின் தலைவராக யார் அந்த இடத்தை அவர் வந்து அடைவதற்கான ஒரு களம் அமையும் என்பதை குறித்த ஒரு ஆய்வு என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த ஆய்வில் ஒரு குறிப்பிட்ட தலைவரை மையப்படுத்தி அவர்கள் இந்த தலைவர் இந்த தமிழினத்தை காக்கக்கூடிய தலைவராக உருவெடுப்பாரா என்பதை மையப்படுத்தி ஒரு தலைவருடைய புகைப்படத்தையும் வெளியிட்டு அவர் சார்ந்த ஒரு விமர்சனங்களை எடுத்து வைத்திருந்தார்கள். உண்மையிலே அதை பார்க்கின்ற பொழுது ஒரு தேடலை நமக்கும் கொடுத்தது. காரணம், இப்பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பாக தலைவர் இல்லாத ஒரு வெறுமையான ஒரு களத்தோடு பயணித்து கொண்டிருக்கின்றது. எனவே தலைவரை மையப்படுத்தி ஒரு புதிய தலைமை தாங்கக்கூடிய ஒருவரை அடையாளப்படுத்த வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில் அந்த இணையதளத்தில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டு இருந்தால் அதன் உள்ளே பல விஷமத்தனங்கள் இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட இணையதளத்தில் அல்லது அந்த குறிப்பிட்ட ஊடகத்தை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாகவே தேசிய தலைமையை ஒரு ஓரங்கட்டக்கூடிய நிகழ்வுகளை தெளிவாகவே எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தேசிய தலைவரை மையப்படுத்தி உயர்வான கருத்துக்களை பதிவிடுவது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு தேசிய தலைமையை இல்லை என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள். மக்களுடைய மனங்களில் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய அந்த தலைமையை இல்லாத தலைமை என்கின்ற அடையாளத்தோடு கொண்டு வந்து நிறுத்திவிட்டால் அதன் பின்பு அந்த தலைமையை பேசுவதற்கான ஒரு களம் தமிழர் பகுதியில் அமையாது. சிங்கள ஊடகத்தாரும் சிங்களத்துக்காரர்களும் தங்களுக்கு என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ அதை நாம் மறைமுகமாக செய்து கொடுத்து விட்டோம் என்கின்ற நிம்மதியும் நமக்கு கிடைக்கும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அவர்கள் பல கட்டங்களில் பயணித்திருக்கின்றார்கள். இதனாலே அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது.
இப்பொழுது எதற்காக ஒரு தலைமைத்துவத்தை மையப்படுத்தி அவர்கள் பேச வேண்டும்? எதற்காக அந்த தலைமைத்துவத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு தேடலை அவர்கள் கொண்டு வர வேண்டும்? அப்படி என்றால் தேசிய தலைமைக்கு தேசிய தலைமை இல்லை என்கின்ற, அதாவது அவரால் செயல்பாட்டுக்கு இல்லை, அல்லது தேசிய தலைமையை நாம் இணை நினைத்து பயணிக்கக்கூடிய களங்கள் வேண்டாம், நமக்கான ஒரு தலைமையை தேர்ந்தெடுப்போம் என்கின்ற அடிப்படையில் அதற்கான ஒரு செய்தியை அவர்கள் முனைப்புடன் கட்ட ஆரம்பிக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இதன் உள்ளர்த்தம் அதுவாகத்தான் இருக்குமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. பல தலைவர்கள் இருக்கலாம், பல தலைவர்கள் வரலாம், பல தலைவர்கள் போகலாம். ஆனால் ஒரு தலைவரை மட்டும்தான் இன்றும் தமிழ் மக்கள் நேசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது தமிழர் தாயகத்தை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் அது நடைமுறைக்கு உகந்த ஒன்றாகவே இருக்கின்றது. இன்றும் பல குடும்பங்களில் அந்த தலைவருடைய பெயரை தன்னுடைய குழந்தைகளுக்கு சூட்டி மகிழ்கின்ற தந்தைமார்களை இன்று தமிழகத்திலும் பார்க்க முடிகின்றது, தமிழ் தாயகத்திலும் பார்க்க முடிகின்றது. ஆனால் இங்கு திட்டமிட்டு ஒரு அந்த தலைமையே ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் அந்த தலைமை இல்லை, இனி அந்த தலைமையை குறித்து பேசுவதில் எந்தவித ஒரு உபயோகமும் இல்லை என்பதை கொண்டு வரக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு இந்த தேடலை எடுத்திருக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி வருகின்றது. இந்த கேள்வி வருகின்ற பொழுது நாம் வைத்தியர் அர்ஜுனாவை வியந்து பார்க்க வேண்டியதிருக்கின்றது. காரணம், நாடாளுமன்றத்தில் முதன் முதலாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய கன்னி உரையை ஆரம்பிக்கின்றார். கன்னி உரையை ஆரம்பிக்கின்ற பொழுது அவர் முதன் முதலாக தேசிய தலைமைக்கு வணக்கத்தை சொல்லிவிட்டு, என்னுடைய தலைவர் இருந்தால் தலைவர், இல்லை என்றால் இறைவர், அவருடைய வழியை பின்பற்றி கொண்டு நான் என்னுடைய கருத்துக்களை பதிவிடுகிறேன் என்று ஆணித்தரமாக பதிவிட்ட அந்த துணிவு இதுவரை நாடாளுமன்றத்தில் எந்த தலைவர்களுக்கும் இல்லை என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. மற்ற தலைவர்களெல்லாம் தங்களை அரசியல்வாதிகளாக மட்டுமே வைத்துக் கொண்டார்கள். தமிழை குறித்து பேசுகின்ற தலைவர்கள், தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்ற தலைவர்கள் தங்களை ஒரு அரசியல்வாதியாக மட்டுமே வைத்துக் கொண்டார்களே தவிர தமிழர்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய தலைவர்களாக தங்களை அவர்கள் வடிவமைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த அந்த இடத்திலே பேசுகின்ற பொழுது, எனக்கு தலைவர் இவர்தான், எங்களுடைய இனத்திற்கும் தலைவர் இவர்தான் என்பதை ஆணித்தரமாக பதிவிட்டிருக்கின்றார். இப்பொழுது அந்த இனத்தலைவருடைய பெயரையே வேறொரு கோணத்தில் நாம் மாற்றி அமைத்து விடலாம் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் இந்த ஊடகம் இதுபோன்ற செய்திகளை எடுத்து வைக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த ஊடகத்தில் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கக்கூடிய பல களங்களில் அல்லது பல செய்திகளில் தேசிய தலைமையை மையப்படுத்தி பேசுவதாக கூறிக்கொண்டு தேசிய தலைமைக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடக்கூடிய விடயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு தேடலா இது என்கின்ற ஐயங்களும் வருகின்றன. ஆனால் காலமும் அந்த இருக்கக்கூடிய இயற்கையின் களங்களும் எந்த சூழலிலும் அந்த ஒருவனைத்தான் தலைவன் என்று பறைசாட்டும் என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் என்பா.